வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறு what BLDC மோட்டார் தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, இது பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குது. ரன்னிங்கில் இந்த மோட்டார் தான். இந்த மேலே டாப் கேப் வந்து கிழிச்சிருக்கு பாருங்கள். இது கல் விழுந்திருக்கும் போல். இது நம்ம போட்டது கிடையாது, இது வேறவங்க போட்டது. நமக்கு திருப்பூர்லேருந்து அனுப்பிட்டார் போட்டவர். சர்வீஸ் பண்ண அங்கே வெளியில் அனுப்புறதுக்கு லேட் ஆகுது, ரெண்டாவது கொரியர் சார்ஜ் அதிகம்னு சொல்லிட்டு கேட்டார். சரி சர்வீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட சொன்னோம். என்ன கண்டிஷனில் இருக்கு பாருங்கள். மதர் போர்டு உள்ள பேரிங் ரெண்டுமே போயிடுச்சு. சீல்டு வாட்டர் சீல்டுமே அடி வாங்கிடுச்சு. இந்த கேப் கம்ப்ளீட்டாக மாற்றி ஆகணும், ஃபுல்லாகவே எல்லாம் உடஞ்சிருச்சு. சென்டர் சாப் மேக்னெட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, தனியாகவே பிடுங்கிட்டு வந்துருச்சு. எல்லாம் உடஞ்சி இந்த இடத்துல இது எல்லாமே பேஸ்ட் போட்டு கம்ப்ளீட் பண்ணோம். ரெண்டு மூணு மேக்னெட் உடஞ்சிருக்கு, இது தனியாகவே வந்துருச்சு உடஞ்சி. ஃபுல்லாகவே தூள் தூளாக உடஞ்சிருக்கு. இது ஃபுல்லாகவே இப்போ நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். உள்ளே ஃபுல்லாக பயங்கரமான கலேஜாக இருந்தது. ரொம்ப ஒஸ்ட்டு. ஆயிலு தண்ணி எல்லாம் மிக்ஸ் ஆகி சாக்கடை தண்ணி மாதிரி ஸ்மெல்லு ஒரு லிட்டருக்கு மேலே இருந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது பெட்ரோல் ஊற்றி இதை க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் கிளியர் பண்ணியாச்சு, இன்னொரு முறை பண்ணால் தான் கம்ப்ளீட் ஆகும். முடிச்சுட்டு இந்த மோட்டார் எப்படி ஒர்க் ஆகுது, எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். திருப்பூர் கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் இப்போது மேக்னெட் எல்லாமே பேஸ்ட் பண்ணியாச்சு. அஞ்சு மேக்னெட் உடஞ்சிருந்தது, அஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சும்மா டெஸ்டிங்காக இப்போ போட்டிருக்கோம். வாட்டர் சீல்டு எதுவுமே போடாமல், இம்ப்ளர் போடாமல் எப்படி ஓடுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் ரொட்டேட் ஆகுது, ஓப்பனாகவே கொடுத்துருக்கோம். நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சு. காயில் வைண்டிங் எதுவும் கம்ப்ளைண்ட் கிடையாது. ஆனால் வீக்காக இருக்குது. தண்ணி ரொம்ப உள்ள ரொம்ப நாள் உள்ளே இருந்து ஓடாமல் இருந்ததுனால வீக்காக இருக்குது. ஓரளவுக்கு லைஃப் ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயராச்சும் உழைக்கும். ஏன்னா இது வைண்டிங் திக்னஸ் எக்ஸ்ட்ரா அந்த காயிலோடது தொள்ளாயிரம் வாட் அளவுக்கு இருக்காது. அதோட பெரிய வைண்டிங் அறநூறு வாட்ஸ் இது நல்லா ஓடுது. இம்ப்ளர்லாம் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வெளியே தள்ளுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மேலே இருக்கிற டாப் கேப் எல்லாமே புதுசாக மாற்றிட்டோம். பேரிங் மாற்றியாச்சு, வாட்டர் சீல்டு ஆயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டோம். ஈவினிங் நாலரை மணி. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. ரெண்டு பேனல் தான் ஓடிட்டுருக்கு. ரெண்டு பேனல் தான் லைன் கொடுத்துருக்கோம் டெஸ்டிங்காக. நானூற்றம்பது வாட்ஸ் ரெண்டு பேனலு. நல்லா அருமையான ப்ரெஷரில் மோட்டார் ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.